ஒரு முறை கௌதம புத்தர் தன்னுடைய சீடர்களிடம் சொன்னார், என்னை பின்பற்றி வராதீர்கள், உங்களுக்கென்று தனிப்பாதையை அமைத்து கொள்ளுங்கள் என்றார். அதனால்தான் அவர் புத்தராக மாறினார். சித்தார்த்தா என்பவர் புத்தராக மாறினார். தனித்தன்மை என்பது ஒவ்வொருத்தருக்கும் இருக்கக்கூடிய ஒரு குணம். அப்படி தனித்தன்மை பெற்றவர்கள் ஆயிரம் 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 ஆர்கள் இருக்கிறார்கள். மகாத்மா காந்தி அகிம்சை அந்த கொள்கையை வைத்து இந்திய நாட்டின் விடுதலைக்காக அல்லும் பகலும் போராடினார். பல அவமானங்களை சந்தித்தார். தனக்கு எந்த பதவியும் வேண்டாம் என்றே அவர் உயிர் நீத்தார். தந்தை பெரியார் சாதி கொடுமை, சுயநலம் இல்லாமல் பெண்களுடைய விடுதலை, தன்னம்பிக்கை போன்றவற்றில் கவனமாக இருந்து பாடுபட்டார். தன் செல்வங்களை எல்லாம் படிப்பதற்காக பள்ளிக்கூடம் அமைத்து படிக்க வைத்தார். சுயமரியாதை ஒரு ஆயுதமாக வைத்துக்கொண்டு அவர் பாடுபட்டார். ரவீந்திரநாத் தாகூர் மேற்கு வங்கத்திலே பிறந்து வளர்ந்து அருமையான கவிதைகளை கொடுத்தவர் ரவீந்திரநாத் தாகூர். புகழ்பெற்ற அவர் ஒரு எழுத்தாளர். எதற்காக இவர்களெல்லாம் தனித்தன்மை உடையவர்கள், தனக்கென்று ஒரு பாதையை வகுத்து கொண்டவர்கள். இவர்களெல்லாம் ஒரு உதாரணங்கள்தான், உதாரண புருஷர்கள்தான். அதனால்தான் இன்றளவும் வரலாற்றில் அவர்களைப் பற்றி நாம் பேசுகிறோம், எழுதுகிறோம், குறிப்பிடுகிறோம். அந்த வகையில் தனித்தன்மை எனக்கும் உண்டு. இது ஒரு கலவையாக இருந்தாலும் நான் சுயமாக சிந்திப்பேன். அறிவை, பகுத்தறிவை, கல்வியை, அனுபவத்தை இவற்றை எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டு அதன் மூலம் ஒரு கருத்தாக்கத்தை வெளியே எல்லோருக்கும் தெரிவிக்கக்கூடிய வாய்ப்பு உள்ளது என்று நான் நம்புகிறேன். அதனால்தான் சிதம்பரம் கொள்ளிடம் என்ற யூடியூப் சேனலை வைத்து ஆயிரக்கணக்கான வீடியோக்களை பதிவிட்டு வருகிறேன். அதற்கு நல்ல வரவேற்பும் எனக்கு கிடைத்துள்ளது. மகிழ்ச்சி. தனித்தன்மை, இண்டிவிஜுவாலிட்டி. நீ ஒருவரை பின்பற்றுவராக இருக்காதீர்கள். உங்களை மற்றவர்கள் பின்பற்றும்படி நீங்கள் உங்களை மாற்றிக்கொள்ளுங்கள் என்பதுதான் புத்தரின் போதனை. ஆனாலும் புத்த மதத்தை பின்பற்றுபவர்கள் கோடிக்கணக்கானோர். ஆனால் ஒரே ஒரு புத்தர் தான், கௌதம புத்தர் மட்டுமே. அதுபோல தனித்தன்மையை நாம் நம் மனதில் வைத்துக்கொண்டு நம்மால் பிறருக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருக்க முடியும் என்றால் அதுதான் ஒரு மனித வாழ்க்கையின் சிறப்பு. காந்தியை நினைத்து கொள்ளுங்கள், பெரியாரை நினைத்து கொள்ளுங்கள், தாகூரை நினைத்து கொள்ளுங்கள். எத்தனையோ தலைவர்கள் இருக்கிறார்கள். காரல் மார்க்ஸ் விடுதலைக்காக போராடிய பிரபாகரன், எத்தனையோ இவர்கள் போன்ற பெரிய பெரிய தலைவர்கள் வாழ்ந்துள்ளார்கள். இன்றளவும் எல்லோர் மனதிலும் குடிகொண்டுள்ளார்கள். நாமும் அதுபடி நடப்பதற்கு முயற்சிப்போம். உங்கள் எல்லோருக்கும் நல்வாழ்த்துக்கள். உங்கள் முன்னோர்களின் ஆதரவு இருக்கும். அதுவே இந்த காலை நேரத்தின் பதிவு.